Ponmudi க்கு சிறை தண்டனை விதிக்கப்பட்ட விவகாரத்தில் திமுக அரசை விமர்சித்து அதிமுக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி பழனிசாமி சில கருத்துக்களை கூறியிருக்காரு. கடந்த 2006 to 11 திமுக ஆட்சியில் அமைச்சராக இருந்த Ponmudi வருமானத்துக்கு அதிகமாக 1.75 லட்சம் கோடி சொத்து சேர்த்ததா லஞ்ச ஒழிப்புத்துறை வழக்கு பதிவு செஞ்சாங்க. இந்த வழக்கில் கீழமை நீதிமன்றம் அவரை விடுதலை செஞ்ச போதிலும் லஞ்ச ஒழிப்புத்துறை கடந்த 2017 அவருக்கு எதிராக மேல்முறையீடு செஞ்சது. இந்த மேல்முறையீட்டு மனு சென்னை ஹைகோர்ட்டில் நடைபெற்றது. இந்த வழக்கில் Ponmudi மற்றும் அவரது மனைவி குற்றவாளின்னு கடந்த சில நாட்களுக்கு முன்பே தீர்ப்பு அளிக்கப்பட்ட நிலையில் தண்டனை விவகாரம் அறிவிக்கப்பட்டது. இதன்படி Ponmudi க்கு 3 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. மேலும் 50 லட்சம் அபராதமும் விதிக்கப்பட்டிருக்கு. இந்த சம்பவம் தமிழக அரசியலில் பரபரப்பை கிளப்புச்சு. இதற்கிடையே எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி இந்த விவகாரத்தில் சில பரபரப்பான கருத்துக்களை தெரிவிச்சிருக்காரு. இது தொடர்பாக எடப்பாடி பழனிசாமி பேசுகையில், இப்போ ஒரு சில அமைச்சர்கள் கைதாகி உள்ளே சென்றிருக்காங்க, இன்னும் நிறைய அமைச்சர்கள் உள்ளே போக இருக்காங்க. திமுக அரசில் இடம்பெற்றிருந்த 2 அமைச்சர்கள் இப்போது கைது செய்யப்பட்டிருக்காங்க. இன்னும் எத்தனை பேர் கைது செய்யப்படுவாங்கன்றதை பொறுத்திருந்தா பார்க்கணும். ஊழலுக்காக கலைக்கப்பட்ட அரசு என்றால் இந்தியாவிலேயே அது திமுக அரசு மட்டும்தான் அனைவருக்கும் தெரியும். திமுக அரசு சாதனை செய்தது ஊழலில் மட்டும்தான். அனைத்து இடங்களிலும் கமிஷன், கரப்ஷன் இதுதான் அவங்களோட தாரக மந்திரம். அதிமுக அரசு கடந்த 10 ஆண்டுகளில் சிறப்பான ஆட்சியை பொதுமக்களுக்கு கொடுத்தது. ஆனால் இப்போ இருக்கக்கூடிய அரசு தமிழகத்தை படு பாதாளத்தில் தள்ளியிருக்கு. கடந்த 2.5 ஆண்டுகளில் நாம் மிக மோசமான நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கோம். எந்த ஒரு விஷயம்னாலும் குழு போட்டு செயல்படும்னு இந்த அரசு குழு அரசாக இது இருக்குன்னு விமர்சிச்சிருக்காரு.